அனைவருக்கும் வணக்கம். உணவில்லாமல் வாழும் கலை என்பதை பற்றிய 32வது பாடம். 32வது பாடம். உணவில்லாமல் வாழுகின்ற ஒரு பெண்ணை பற்றி நம் புத்தகத்தில் வந்தது. ஏற்கனவே பரிணாம சித்தாந்தத்தின்படி, அதாவது பரிணாம சித்தாந்தத்தின்படி உணவை ஒதுக்கும் சக்தி சுத்தமான மனித உடலுக்கு இயற்கையாகவே அமைந்துள்ளது. ஒவ்வொரு மனிதனுக்குமே நன்கு சுத்தம் செய்ய பிறகு இயற்கையாகவே அமைந்துள்ளது. The nature has created the man for without food, for without living food. Nature has created the mankind to live without food. Human body is a already designed for the to grasp the energy from air and cosmic and etc etc etc. There is a lot of way, there is a lot of energy in the world: microwave energy, nitrogen energy, and volcano heat and sun heat and radiation heat. There's a lot of etc etc. Gravitational attraction and electronic repulsion also including. There is no problem. ஆக நூலாசிரியரின் கருத்தின்படி, பரிணாம சித்தாந்தத்தின்படி உணவை ஒதுக்கும் சக்தி சுத்தமான மனித உடலுக்கு இயற்கையாக அமைந்துள்ளது. மாதக்கணக்கில் ஒரு குகையில் அமர்ந்து, அது யோகிகள் இருக்காங்க இல்லையா, மாதக்கணக்கில் ஒரு குகையில் அமர்ந்து இம்மாதிரி முனிவர்கள் வாழ்ந்த குகைகள் தமிழ்நாட்டில் ஏராளமாக இருக்கிறது. சூழிமலை, அப்புறம் வந்து நாமக்கல் சேந்தமங்கலம், சன்னியாசி மலை, சன்னியாசி கரடின்னு சொல்லுவாங்க. நீங்கள் போனாலும் நீங்கள் பார்க்கலாம். அப்புறம் வெள்ளிங்கிரி மலை, இப்படி நிறைய இருக்குது. இதெல்லாம் நமக்கு வந்து பரிணாம சித்தாந்தத்தைப்படி முறையாக பசிதாகத்தை கட்டுப்படுத்துகின்ற பொழுது உடம்புக்கு தேவையான அனைத்து சக்தியும் கிடைக்குது. இப்போ அங்கொன்றும் இங்கொன்றுமாக சில நாடுகள், அமெரிக்கா, ஆப்பிரிக்கா போன்ற நாடுகள் எல்லாம் இருக்குது. இயற்கையாகவே சில பெண்களுக்கு அப்படி இருக்கும். இதை பற்றி யோகியின் சுயசரிதையில் ஏற்கனவே இருக்குது. யோகானந்த பரமஹம்சர் வந்து ரெண்டு பெண்களை, உணவை தவிர்த்து வாழ்கின்ற ரெண்டு பெண்களை சந்திச்சிருக்காரு. ஒன்று ஜெர்மனியை சேர்ந்த தெரசா நியூமன், இன்னும் வெஸ்ட் பெங்காலை சேர்ந்த புருலியா மாவட்டத்தை சேர்ந்த கிரிபாலா அம்மையார். இதெல்லாம் இந்த யோகியின் சுயசரிதை பார்த்து நீங்கள் கண்டுபிடிச்சிடலாம். சரி, இப்போ இதனால தான் நாம் வந்து இது சாத்தியம்ங்கிறோம். அதனால தான் இயற்கை என்ன பண்ணுதுன்னா, உணவை சாப்பிட்டு ரத்தம் கெட்டு போனவனுக்கு நோய் இருக்க வேண்டும் என்று இயற்கை முடிவு செய்கிறது. யார் உணவை சாப்பிடுகிறார்களோ அவர்கள் ரத்தம் கெட்டு போக வேண்டும் என்று இயற்கை விரும்புகிறது. The nature wants to who nature wants to Nature wants that who get pure blood. There is no disease in pure blood. That is, nature likes the pure blood. Nature creates the energy. The pure nature, there is a two kind of nature, evil nature and a pure nature. The pure nature wants a pure man. Yeah, nature wants a pure man. That who get pure blood, that man can live for long live. This is a nature science. சரி, இப்போ நாம் என்ன பண்ணுறோம்னா 32வது பாடத்தை பற்றி நம்ம படிக்கிறோம். தினத்தந்தியில் வந்த ஒரு பதிப்பு. இப்போ அந்த புத்தகத்தில் 32ஆம் பாடத்தில் என்ன சொல்கிறோன்னு நான் பார்க்குறேன். 32வது பாடம், உணவு தண்ணீர் இன்றி வாழும் அதிசய பெண். தினத்தந்தி பதிப்பு 2005 வந்தது. ஈரோடு தினத்தந்தி ஈரோடு பதிப்பில் 2005 வந்தது. மனிதன் சில நாட்கள் உணவின்றி வாழலாம், அதுவும் தண்ணீரின்றி வாழவே முடியாது. அப்படி தண்ணீர் உணவின்றி வாழ்ந்தால் குறிப்பிட்ட சில நாட்களில் ரத்தம் நேரிடும், சில நாட்கள் இறக்க நேரிடும் என்பது அறிவியல் உண்மை. ஆனால் உணவு தண்ணீரை அறவே தொடாமல் சாவுக்கே தண்ணீர் காட்டி அதிசயத்தில் ஆழ்த்தியிருக்கிற ஒரு பெண். அதாவது திடீர்னு உணவு நிறுத்தினோம்னா அந்த விஷம் வந்து இறுகி போய் மலத்தின் வழியாக வெளியேறாமல், சிறுநீர் வழியாக வெளியேறாமல் உள்ளே நின்று அந்த விஷம் வந்து மனதனை கொண்டு போடும். அந்த விஷம் வளர ஆரம்பிக்கும். எங்கே நாக்கில் வந்து படிச்சுக்கிட்டே இருக்கும். அந்த விஷம் பாருங்க, நாக்கில் வந்து உணவு பாதையில் படியுது. நம்ம உணவு சாப்பிட்டோம்னா அது எங்கே போகுதுன்னு கேட்டிங்கன்னா இரைப்பைக்கு போகுது. அப்புறம் சிறுகுடல் இதெல்லாம் உறிஞ்சப்பட்டு இங்கிருந்து எல்லா பாகத்துக்கு போய் பரவி விஷமாக படிச்சிருது. மறுபடியும் ஓய்வு கொடுக்குறப்ப எல்லா விஷயங்களும் திரும்பி உணவு பாதைக்கு வந்துடுது. ஆகையினால நம்ம உணவு பாதைக்கு விஷம் வந்துடுறதுனால நாம் காய்கறி போட்டு வெளியே இறக்கி விட்டோம்னா, வேக வைத்த காய்கறி போட்டு வெளியே இறக்கி விட்டோம்னா இந்த விஷமெல்லாம் போயிடும். இதை வந்து நம்ம புரிஞ்சுக்கலாம். இதுதான் இயற்கை கொடுத்த மிகப்பெரிய வாய்ப்பு. வயிற்று கொடுத்தோம்னா திருப்பி விஷம் உள்ளே வந்துடுது. வயிற்றுக்கு மறுபடியும் உணவு போட்டோம்னா திருப்பி விஷம் வந்து எல்லா பாகத்துக்கும் போயிடுது. இது எவ்வளோ ஒரு பெரிய விஷயம் பாருங்கள். மெல்ல மெல்ல மெல்ல. அப்போ வயிற்றுக்கு ஓய்வு கொடுத்து விட்டால் விஷம் எல்லாம் வந்துடும். அந்த விஷத்தை அவ்வப்போது வேக வைத்த காய்கறியின் மூலமாக, முக்கியமாக ஸ்டார்ச் இல்லாத வேக வைத்த காய்கறி மூலமாக சாப்பிடுகின்ற பொழுது அந்த விஷம் வந்து தொடர்ந்து போயிட்டே இருக்கும். அப்படி போக போக எந்த அளவுக்கு விஷம் இருக்குதோ அந்த அளவுக்கு எடை இருக்கும். எந்த அளவுக்கு விஷம் இல்லையோ அந்த அளவுக்கு உடல் எடை சுருங்கி நடுநிலைக்கு மாறிடும். விஷமற்ற உடல், அதிகப்படியான விஷமற்ற உடல் என்றைக்கும் சுருங்கவே சுருங்காது. விஷம் இல்லாத, கழிவுகள் இல்லாத ஒரு உடல் எப்பவும் சுருங்காது என்று புரிந்து கொள்ள வேண்டும். இதுதான் சித்தர்கள் செய்தார்கள். இதற்கு பேர் இளைத்திருப்பான் யோகி. Yogi becomes too slim by some niyama practice. The yogi will becomes too slim. The yogi will becomes too slim by niyama yogam. By niyama yogam. Niyama yogam refers and to make cleaning process. That's all. சரி, கர்நாடகாவை சேர்ந்த ஒரு பெண்ணு, உங்களால் நம்ப முடிகிறதா இல்லையோ, ஆனால் அதுதான் உண்மை. மருத்துவ உலகிற்கு சவாலாக விளங்கி வரும் அந்த பெண்ணின் பெயர் ஜெயம்மா. 40 வயதாகும் இவர் கர்நாடக மாநிலம் சித்தர்துர்கா மாவட்டம் கிரியூர் தாலுகா கொன்னே எனரப்பா என்ற கிராமத்தை, கொன்னையரையப்பா என்ற கிராமத்தை சேர்ந்தவர். கொன்னே எனரப்பா என்ற கிராமத்தை சேர்ந்தவர். கடந்த 12 ஆண்டுகளாக உணவு உட்கொள்ளாமல் வாழ்ந்து வருகிறார். கடந்த 5 ஆண்டுகளாக பச்சை தண்ணீர் கூட வாயில் படவில்லை. இப்போ நாம் வந்து மன விரும்புகின்ற பொழுது உணவு பாடத்துக்கு போய் சுத்தப்படுத்திக்க சொல்கிறோம். எந்த காரணமே இல்லாமல் இயற்கை சில பேர்த்த அப்படி பண்ணிடுது. ஆனால் நாம் எல்லாம் அறிவியல் அடிப்படையில் போகிறோம். அப்போ நம்ம இதெல்லாம் சாட்சியாக வச்சுக்கலாம். இப்போ தமிழ்நாட்டில், இந்தியாவில், மற்ற மாநிலங்களில் இருப்பதில் சாட்சியாக வைத்துக்கொண்டு படிப்படியாக நாம் இயற்கையை புரிந்து கொண்டு பசி தாக்கத்தை கட்டுப்படுத்தி நாம் வாழ கற்றுக்கொள்ள வேண்டும். அதே இயற்கை விரும்புகிறது. அதனால தான் இயற்கை வந்து மரணத்துக்கு வந்து ஏன் வேறு வழி, ஏன் அப்படின்னா, ஏன் சுத்த ரத்தத்தில் தான் நீ வாழ வேண்டும், சுத்த ரத்தத்தில் வாழ வேண்டும். நாக்கில் விஷம் படியக்கூடாது, உணவு பாதையில் விஷம் இருக்கக்கூடாது. அப்போத்தான் நீ ஆரோக்கியத்தை பெற முடியும்னு இயற்கை விரும்புது. இந்த இயற்கையை புரிந்து கொள்ளாதனுடைய சாபக்கேடு தான் நம்ம தவறான வழியில் நாம் வழிகாட்டப்பட்டு தவறான வழியில் நாம் இறந்து கொண்டு இருக்கிறோம் என்று புரிந்து கொள்ள வேண்டும். பரிணாம சித்தாந்தம் தான் நமக்கு தேவை, மற்ற எதுவுமே தேவையில்லை. அப்பொழுது பரிணாம சித்தாந்தத்தை ஆதரிக்கக்கூடிய, பரிணாம சித்தாந்தத்தின் அடிப்படையில் வாழக்கூடிய ஞானிகளை சித்தர்கள் என்றும் யோகிகள் என்றும் சொல்வார்கள். அதில் குறிப்பிடும்படியாக தமிழில் மிகச்சிறந்த நூலை தந்த திருவள்ளுவரை பற்றி நாம் பேசலாம். திருவள்ளுவர் தான் இதற்கு சிபாரிசு செய்திருக்கிறார். எங்கே சிபாரிசு செய்கிறார், எப்படி செய்கிறார் என்பதெல்லாம் அந்த 942வது குறள் தெளிவு பண்ணியிருக்கிறார். அவர் தான் நீர் மருத்துவத்தை பரிந்துரைக்கிறார். மருந்து வேண்டாங்கிறாரு. நீங்கள் அருந்துவதும் அற்றுப்போவதும், அருந்தினால் அற்றுப்போகும். நான் வந்து காலையில் எலுமிச்சம்பழ சாறு சாப்பிட்ருக்கேன். எலுமிச்சம்பழ சாறு வந்து தண்ணீர் கிடையாது. எலுமிச்சம்பழ சாறு என்பது எலுமிச்சம்பழம் பிழிகிறோம், தண்ணீரை கலக்கிறோம், அது மாதிரி குடிக்கிறோம். ஆனால் சுத்தமான தண்ணீர் நான் குடிக்கல. எலுமிச்சம்பழ சாறு தண்ணீர் குடிக்கிறப்போ அது கெட்டுப்போன தண்ணி தான். இது ஒரு ஆராய்ச்சிக்காக சொல்கிறேன். யார் வேணால் எலுமிச்சை சாறு பருகலாம், அதில் எந்த பெரிய குற்றம் வராது. அது வந்து நியூட்ரலைஸ் பண்ணிக்கிட்டே இருக்கும். சரியா? ஆனால் சுத்த தண்ணீர்னா தண்ணீர் மட்டும்தான் இருக்கணும். அப்போ எலுமிச்சம்பழத்தில் இருக்கிற உப்புக்கள் அதில் கலக்குதே இல்லையா? அந்த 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 அது கூட ரத்தத்தை கெடுக்கும் என்று புரிந்து கொள்ள வேண்டும். ஆகையினால மெல்ல மெல்ல புரிந்து கொண்டு ஒத்துழைப்பு செய்து வர வேண்டும். அப்போதான் வந்து நீங்கள் இயற்கையினுடைய குழந்தையாக இருக்கிறீங்க. உங்களுக்கும் இயற்கைக்கு மட்டும்தான் சொந்தமே தவிர இது யாரும் வந்து குறுக்கிட முடியாது. நீங்கள் நினைத்தால் இதை செய்யலாம், நீங்கள் நினைக்கலாம் விட்டுட்டு போயிடலாம். இது யாரும் கட்டாயப்படுத்த முடியாது. இது பரிணாம அறிவியல். ஆக பரிணாம அறிவியலை புரிந்து கொள்ளாமல் யார் எதை பேசினாலும் நீங்கள் நம்ப வேண்டாம். வெறுமனே சித்தர் புகழ் பாடுவதும் வெறுமனே யோகிகள் புகழ் பாடுவதெல்லாம் அர்த்தமற்றது. இது முழுக்க முழுக்க பரிணாம அறிவியல் அடிப்படையில் ஒட்டுக்குடலுக்கு அடுத்தபடியாக ஜீரண நீரை அமைதிப்படுத்த வேண்டும். அது பேர் புறப்பட்டு புக்கு திரிகின்ற வாயுன்னு சொல்லுவாங்க. இப்போ புறப்பட்டு புக்கு திரிகின்ற வாயுவை நெறிப்பட உள்ளே நிர்மலமாக்கில் உறுப்பு சிவக்கும் ரோமம் கருக்கும் புறப்பட்டு போகான் புருஷடையோனே. சுத்தப்படுத்தப்பட்ட உடலில் உயிர் உடலை விட்டு போகாது. அந்த உயிர் என்பது சிவம் என்று சொல்கிறார்கள். புருஷடையோன் என்று சொன்னாலே உள்ளே இருக்கிற காற்று, அதாவது புறப்பட்டு புக்கு திரிகின்ற வாயுவை நெறிப்பட உள்ளே நிர்மலமாக்கில் உறுப்பு சிவக்கும் ரோமம் கருக்கும் புறப்பட்டு போகான் புருஷடையோனேன்னு அந்த சித்தர் பாடல் சொல்லுகிறது. இந்த புருஷடையோனே என்று சொன்னால் அந்த அந்த living force, life force or living force is a Sivam. அந்த சிவம் எதுவாக மாறுகிறது என்று சொன்னால் காற்றாக மாறுது. That Sivam converts into the air, breathing air. இப்போ breathing air is a god என்று the Thirumoolam Thirumanthiram says about the human body temple. The who control the gastric juice without side of who control, who have known to control, who have known to control the gastric juice by systematically without side effect என்று அவர் சொல்கிறார். ஆகவே நாம் இதை புரிந்து கொள்ள வேண்டும். இது 32வது பாடத்தினுடைய தொடர்ச்சியாக இருக்கிறது.
இந்த ஜெயம்மாங்கிற பொண்ணை பற்றி நம்ம பேசிக்கிட்டு இருக்கிறோம். ஜெயம்மா தனது 22வது வயதில் திருமணமானது. ஒரு கணவன் ஜெயண்ணா. இவர் தற்போது 17 மற்றும் 16 வயதில் பிள்ளைகள், 11 மற்றும் 16 வயதில் பிள்ளைகள் உள்ளனர். இவர்களுக்கு பிள்ளைகள் இருக்காங்க. 16 வயசு 17 வயசு பிள்ளைகள் இருக்காங்க. மூணாவது குழந்தை வயிற்றில் இருக்கும் பொழுது ஜெயம்மாவுக்கு கருக்கலைந்தது. அந்த சம்பவம் தான் இந்த அம்மாவுக்கு 2 குழந்தை பிறந்திருக்குது. மூன்றாவது குழந்தை பிறக்கின்ற பொழுது கரு கலைஞ்சு போச்சு. அதனால் ஏற்பட்ட பாதிப்பு, அந்த சம்பவம் தான் இந்த அதிசயத்துக்கு அடித்தளமாக அமைந்தது. கருக்கலைந்த நாளிலிருந்து குறைந்த அளவு உணவு சாப்பிட ஆரம்பித்தார். பின்னர் நாட்கள் செல்ல செல்ல உணவை படிப்படியாக குறைத்து ஒரு கட்டத்தில் உணவை அறவே நிறுத்திவிட்டார். இதேபோல் ஆரம்பத்தில் நாள் ஒன்றுக்கு சில டம்ளர் தண்ணீர் மட்டுமே குடித்து அவர் நாளடைவில் தண்ணீர் தொடவே மறந்து போனார். உணவு தண்ணீர் இன்றி ஜெயம்மா வாழ்ந்தாலும் எந்த விதமான சோர்வோ இயலாமையோ அவர்கள் நெருங்கவில்லை. பிறரை போல் வயலில் இறங்கி வேலை செய்தார். உற்சாகமாக நாற்று நடுகிறார், களை எடுக்கிறார், நாள் முழுவதும் சளைக்காமல் வேலை பார்க்கிறார். இதுதான் ஆச்சரியத்துக்கு ஆச்சரியமாக இருக்கிறது. அவர் சராசரியாக என்ன இந்த உடம்பு ரோபோட்டிக் மாதிரி மாறிடுது. அது நைட்ரஜனை புரோட்டீனாக மாறிக்குது. காட்டில் இருக்கிற சக்தியை போதுமாக இருக்கிறது. தேவையான தண்ணீரை அது உற்பத்தி செய்துள்ளது. இதெல்லாம் அது பண்ணிக்குது. அதனால தான் நம்ம வந்து உணவு சாப்பிடுகின்ற பொழுது உடம்பு எதிர்க்குது. நம்ம உணவு சாப்பிட்றோம், விஷமாக மாறி பல்லு விளக்க வைக்குது. அது மலமாக வெளியே போகுது, அது சிறுநீராக வெளியே போகுது. இரவில் ஒரு பகுதி விஷமாக படிக்குது, நாற்றத்தோட படிக்குது, அதை சுத்தப்படுத்துகிறோம். ஸ்டார்ச் பொருள் வந்து உள்ளே எல்லா பக்கம் படிஞ்சு பல நோய்களுக்கு காரணமாக அமைகிறது. ஆக இதுதான் நம்ம செய்யக்கூடிய பழக்கமாக இருக்கிறது. இந்த பழக்கத்தை எல்லாம் உடம்பு ஏற்றுக்கொள்றதில்லை. கூட்டி கழித்து பார்த்தால் நாம் வந்து இயற்கை சக்தியில் தான் வாழ்கிறோம். More or less we are living by the cosmic energy, we are living by the natural energy. Everybody can understand, every can even understand this technology. That's all.